காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, குருகுலம் கடிகாஸ்தானம் பிரிவில் பகுதி நாற்பத்தி ஆறு, குரு ஆச்சாரியர் வாத்தியார். குரு ஆச்சாரியர் என்ற வார்த்தைகளை உசந்த மட்டத்தில்தான் உபயோகிக்கிறோம். சாதாரண லெவலில் ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறவருக்கு வாத்தியார் என்றே பெயர் சொல்கிறோம். பெரிதாக தீட்சை கொடுத்து மந்திரம் பூஜை எடுத்து வைப்பவரையும் யஜ்ஞம் ஹோமம் விஸ்தாரமாக நடத்தி கொடுப்பவரையும் ஆச்சாரியர் என்கிறோம். சின்னதாக திவசம் திங்கள் பண்ணி வைப்பவரையும் சதுர்த்தி பூஜை துவாதசி பூஜை நடத்தி தருபவரையும் வாத்தியார் என்கிறோம். தத்துவ சாஸ்திரமோ வேறே சாஸ்திரமோ சங்கீதம் முதலானதோ ஒருத்தரையே ஆசிரியித்து அவரிடம் பல வருஷம் கற்றுக்கொண்டால் அவரை குரு என்கிறோம். ஸ்கூலில் காலேஜில் பல பேரில் ஒருத்தராக பாடம் சொல்லிக் கொடுப்பவரை வாத்தியார் என்று சொல்கிறோம். பள்ளி ஆசிரியர் கல்லூரி ஆசிரியர் என்பதாக எழுதும் போதும் பிரசங்கத்திலும் மட்டும் ஆசிரியர் என்கிறோம். பேச்சு வழக்கிலே ஆசிரியர் என்று சொல்வதில்லை, வாத்தியார்தான். ஆச்சாரியர் என்பதுதான் ஆசிரியராகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் எப்படியோ எழுத்தாளர்களையும் பத்திரிகை எடிட்டர்களையும் கதாசிரியர் பத்திரிகாசிரியர் என்றெல்லாம் ஆசிரியர் பேர் கொடுத்து சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. கல்விச்சாலையில் எழுத்தறிவிப்பவன் ஆசிரியன் எனப்படுவதிலிருந்தே எழுத்தை தொழிலாக கொண்ட ரைட்டர்கள் எடிட்டர்கள் ஆகியவர்களையும் ஆசிரியர் என்று சொல்லும் வழக்கம் வந்துவிட்டது போலிருக்கிறது. அல்லது நடைமுறை எப்படி இருந்தாலும் கதை எழுதுகிறவர்களும் பத்திரிகை நடத்துகிறவர்களும் ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நல்ல அறிவை வளர்ப்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் அவர்களை ஆசிரியர்களாக சொல்லும் வழக்கம் உண்டாயிருக்கலாம். பேச்சு வழக்கில் சொல்லும்போது சமய சம்பந்தமானாலும் சரி, மற்ற கலைகள் சாஸ்திரங்கள் சம்பந்தமானாலும் சரி, நமக்கு ஒன்றை சொல்லிக் கொடுப்பவரை வாத்தியார் என்றே சொல்கிறோம். ஆசிரியர் ஆச்சாரியர் என்றெல்லாம் அல்ல. உபாத்தியாயர் என்ற சம்ஸ்கிருத வார்த்தைதான் வாத்தியார் என்று ஆகியிருக்கிறது. உபாத்தியாயர் என்றால் என்ன? உப அத்தியாயர்தான் உபாத்தியாயர். அத்தியாயர் என்றவுடன் அத்தியாயம் நினைவு வரும்.